ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரத்தை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இன்றைக்கு வந்து 29ஆம் தேதி. இன்றைக்கு தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையை இன்றைய வீடியோவில் வந்து பார்க்கலாம் வாங்க. மேலும் இந்த சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் மறுபடியும் உங்களுக்கு இந்த வீடியோவை நம்ம போட்டு விடலாம். தங்கத்தோட விலையை நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வெள்ளியோட விலையை வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குவோம். வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா 104 ரூபா அப்படின்னு விற்கப்படுகிறது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னாலும் 104 ரூபா தாங்க விற்கப்பட்டுள்ளது. 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 832 ரூபான்னு விற்கப்பட்டுள்ளதுங்க. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னாலும் 832 தான் விற்கப்பட்டுள்ளது. 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா இந்த 1040 ரூபான்னு விற்கப்படுகிறதுங்க. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1040 ரூபா தான். 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 10,400 ரூபான்னு விற்கப்படுகிறது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 10,400 ரூபான்னு தாங்க விற்கப்படுகிறது. 1000 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,04,000 ரூபான்னு விற்கப்படுகிறது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,04,000 ரூபான்னு தான் விற்கப்பட்டுள்ளது. இன்றைக்கு வெள்ளி விலையில வந்து எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. ஆனால் தங்கத்தோட விலையில வந்து அதிகமான மாற்றம் இருக்குது. அதிகமான மாற்றம் இருக்குதுன்னு சொன்னால் அதாவது தங்கத்தோட விலை இன்னைக்கு வந்து அதிகமாக இருக்குதுங்க. அதனால வாங்க தங்கத்தோட விலையை முதல்ல வந்து பார்ப்போம். அடுத்து வந்து நம்ம 24 கேரட்டோட தங்கத்தோட விலையை வந்து பார்ப்போம். தங்கத்தோட விலை வந்து 92 ரூபா வந்து அதிகமாக இருக்குதுங்க. ஒரு கிராமோட விலை பார்த்தீங்கன்னா 8,285 ரூபான்னு விற்கப்படுகிறது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 8,193 ரூபா தாங்க விற்கப்பட்டுள்ளது. இன்றைக்கி தங்கத்தோட விலை வந்து அதிகமாக இருக்குதுங்க. 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 66,280 ரூபான்னு விற்கப்படுகிறதுங்க. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 65,544 ரூபான்னு விற்கப்பட்டுள்ளதுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 8 கிராமுக்கு 736 ரூபா அதிகமாக இருக்குதுங்க தங்கத்தோட விலை வந்து. 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 82,850 ரூபான்னு விற்கப்படுகிறதுங்க. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 81,930 ரூபான்னு விற்கப்பட்டுள்ளது. பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை 920 ரூபா அதிகமாகிட்டே இருக்குதுங்க. 100 கிராமோட விலை பார்த்தீங்கன்னா 8,28,500 ரூபான்னு விற்கப்படுகிறதுங்க. ஒரு கிராமோட 100 கிராமோட விலை நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 8,19,300 ரூபான்னு விற்கப்பட்டுள்ளது. பார்த்தீங்கன்னா இன்றைக்கே 9,200 ரூபா வந்து 100 கிராமுக்கு அதிகமாக இருக்குதுங்க. தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 92 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. தங்கத்தோட விலை இப்படி அதிகமாகிவிட்டு போய்கிட்டே இருக்குதுங்க.
அடுத்து வாங்க நம்ம வந்து இப்போ 22 கேரட்டோட விலை என்னங்கிறத மறுபடியும் பார்ப்போம். அதில் ஏதாவது தங்க விலை கூடியிருக்காங்கிறத வீடியோவில் பார்ப்போம் வாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அதுலேயும் பார்த்தீங்கன்னா 85 ரூபா வந்து அதிகமாகிருக்குதுங்க. ஒரு கிராமோட விலை பார்த்தீங்கன்னா 7595 ரூபான்னு விற்கப்படுகிறது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னாலும் 7510 ரூபான்னு விற்கப்படுகிறதுங்க. 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 60,760 ரூபான்னு விற்கப்பட்டுள்ளது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 60,080 ரூபான்னு விற்கப்படுகிறதுங்க, விற்கப்பட்டிருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 680 ரூபா வந்து தங்கத்தோட விலை அதிகமாகிருக்கு 22 கேரட்டோடது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 22 கேரட்டோட விலை பார்த்தீங்கன்னா 75,950 ரூபான்னு விற்கப்படுகிறதுங்க. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 75,100 ரூபான்னு விற்கப்பட்டுள்ளதுங்க. பார்த்தீங்கன்னா 850 ரூபா வந்து அதிகமாகிருக்கு தங்கத்தோட விலை. 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 7,59,500 ரூபான்னு விற்கப்படுகிறதுங்க. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 7,051,000 ரூபான்னு விற்கப்பட்டுள்ளது. பார்த்தீங்கன்னா 8,500 ரூபா வந்து அதிகமாகவே இருக்குதுங்க தங்கத்தோட விலை வந்து. அதுக்கு 4 கேரட்டோட விலையும் 22 கேரட்டோட விலையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து அதிகமாக இருக்குதுங்க தங்கத்தோட விலை. இப்போ 18 கேரட்டோட விலை என்னங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். ஒரு கிராமோட விலை பார்த்தீங்கன்னா 6,275 ரூபான்னு விற்கப்படுகிறதுங்க. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 6,200 ரூபான்னு விற்கப்பட்டுள்ளது. பார்த்தீங்கன்னா 75 ரூபா வந்து அதிகமாகி இருக்குதுங்க. 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 50,200 ரூபா அப்படின்னு இன்னைக்கு விற்கப்படுது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 49,600 ரூபான்னு தாங்க விற்கப்பட்டுள்ளது. பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 600 ரூபா வந்து அதிகமாக இருக்குதுங்க. 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 62,750 அப்படின்னு விற்கப்பட்டுள்ளதுங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 62,000 ரூபா நேற்றுக்கு விற்கப்பட்டுள்ளதுங்க. இன்னைக்கு 750 ரூபா வந்து அதிகமாக இருக்குதுங்க. 750 ரூபா அதிகமாகிருக்கு. 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 6,27,500 ரூபான்னு விற்கப்படுகிறதுங்க. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 6,20,000 ரூபா அப்படின்னு விற்கப்பட்டுள்ளது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 7,500 ரூபா வந்து அதிகமாகிருக்கு தங்கத்தோட விலை. இது வந்து 18 கேரட்டோட விலைங்க. தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் ரொம்ப அதிகமாக தான் ஆயிட்டுருக்குது. நேற்றைக்கு ஒரு ரூபா குறைஞ்சிருந்தது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 75 ரூபாய்க்கு மேலாவே அதிகமாகிட்டு இருக்குது. ரூபா தான் நேற்றைக்கெல்லாம் குறைஞ்சிருந்தது. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை வந்து அதிகமாகிருக்குதுங்க தங்கத்தோட விலை. அப்புறம் இந்த வீடியோவை வந்து நீங்கள் முதல்ல பார்த்தீங்கன்னா, முதல்ல சேனலை பார்த்துறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் அண்டு ஃபாலோ பண்ணுங்கள் தினமும்.
தங்கத்தோட விலையை வந்து தெரிஞ்சுக்கிறது முக்கியமான நியூஸாக இருக்குது. தங்கத்தோட விலை வந்து அதிகமாகிட்டே இருக்குது. அதனால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தங்கத்தோட விலையை இந்த வீடியோ மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம்.